Hello children, welcome to our chat room. இந்த வீடியோவில் மகாபாரதத்தை பற்றி சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், வேதவியாசர் தான் கம்போசர் இந்த எப்பிக்கு. இந்த காவியத்துக்கு, இந்த போயம்ஸ்க்கு அவர் வச்ச பேர் என்னன்னா ஜெயா. ஒரிஜினல் நேம் ஜெயா தான். அந்த காலத்துல இருந்த ரிஷி முனிக்கெல்லாம் சன்ஸ்கிருத் கூட மேத்தமேட்டிக்ஸும் ரொம்ப நன்னா வரும். எக்ஸ்பர்ட் ஸ்காலர்ஸாக இருந்தா. ஸோ அவளுக்கு அது அப்பப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல அதை கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுறதுல ஒரு த்ரில் இருந்தது அவளுக்கு. அதை பண்ணினா. இப்போது சன்ஸ்கிருத்தில் சன்ஸ்கிருதம்ல ஹிந்திலையும் ரெண்டுமே ஒரே டைப் ஆஃப் ஸ்கிரிப்ட் தான். அது பேர் தேவநாகரின்னு பேர். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஹிந்தி படிச்சவா, ஹிந்தி தெரிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சன்ஸ்கிருத்துக்கும் ஹிந்திக்கும் சேம் ஸ்கிரிப்ட் தான். அதில் நீங்கள் பார்க்கச்சே ச ச ஜ ஜ அப்படின்னு வருது இல்லையா? க க க க ங ச ச ஜ வருது இல்லையா? அந்த ஜ வந்து எயித்தாக வருது, எயித்து லெட்டர். ஸோ அதை எடுத்துன்ட்டு அதுக்கப்புறம் யாரா லாவால யா வந்து ஃபஸ்ட்டு வருது, அந்த லெட்டரையும் எடுத்துண்டு. ஸோ எயிட்டு ஒன்னுங்கிறத ரிவர்ஸ் பண்ணி எயிட்டீன்னு மாற்றின்ட்டு, ஏன்னா அவருக்கு எயிட்டீன் நம்பர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியுது. ஸோ அதும் படிக்க அவர் எயிட்டீன்கிற நேம் நம்பர்ஸ் படிக்க ஜெயா தான் வரணும். ஸோ ஜெயான்னு பேர் வச்சு இப்போது அந்த எயிட்டீன் அவர் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காருன்னா, எயிட்டீன் அத்தியாயம், எயிட்டீன் சாப்டர்ஸ் மகாபாரதத்தில். சாப்டர்ஸ் சொல்கிறது இல்லை, இப்போ பகவத்கீதைக்கு அத்தியாயங்கிறோம், இதுக்கு மகாபாரதத்துக்கெல்லாம் பருவம்னு பருவம், பதினெட்டு பருவம். அப்புறம் eighteen days battle of Kurukshetra. அப்புறம் மகாபாரதத்தில் வர பகவத்கீதா எயிட்டீன் சாப்டர்ஸ். அப்புறம் எயிட்டீன் டோட்டல் மிலிட்டரி ரெஜிமெண்ட்ஸ் இருந்தது. அக்ஷௌகினின்னு பேர் இருந்து அது லெவன் வந்து கௌரவாஸ் வச்சுட்டா, செவன் பாண்டவாஸ் இருந்தது. இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் பார்த்துருந்தோம். ராமாயணம் அண்ட் மகாபாரதத்துக்கு ஒரு காமன் ஃபேக்டர் முதல்லயே பார்த்தோம். ரெண்டு கம்போசர்ஸும் அந்த காம்போசிஷனை எழுதிண்டே அதில் ரோலும் ப்ளே பண்ணினான்னு பார்த்தோம். அவளும் அதில் வந்து வந்துன்னு போய் பார்ட்டிசிபேட் பண்ணினான். வால்மீகி வந்து டிவி வீடியோ மாதிரி, டிவியில் வீடியோஸ் பார்க்குற மாதிரி தன்னோட கையிலேயே பார்த்து கம்போஸ் பண்ணார்னு சொன்னோம். ஆனால் கூட அதுலேயும் ஒரு இடத்துல ராமலக்ஷ்மணா வால்மீகி ஆசிரமத்துக்கு வந்துட்டு போகிறான், விசிட் பண்ணுறான். அதுக்கப்புறம் சீதைக்கு லவகுஷ் பிறக்கிறது, அது வால்மீகி ஆசிரமத்தில் தான் பிறக்கிறது. அங்கே அந்த ரெண்டு பசங்களுக்கும் ரெண்டு பாய்ஸ்க்கும் அவர் வந்து ஆர்ச்சரி, சாஸ்திரம் எல்லாம் எல்லா விதமான அஸ்திரம் சஸ்திரம் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு அவர். அது குருகுலம் வால்மீகி. அப்புறம் ஃபுல் ராமாயண காவியத்தையும் அவர் எழுதின அப்புறம் அவ ரெண்டு பேருக்கு தான் அதை சொல்லி கொடுக்குறார். இந்த ரெண்டு பாய்ஸும் ராமர் தர்பாரில் போய் அதை பாடி காமிக்கிறார். வேற ஒன்றும் ராமாயணத்தில் அவர் ரோல் எடுத்துக்கல, விட்னஸ் தான் பண்ணியிருக்கார். மகாபாரதத்தில் பார்த்தோம்னா வேதவியாசர் அந்த கௌரவா பாண்டவாலோட ஆன்செஸ்ட்ரல் ஃபேமிலி மெம்பர். சத்தியவதிக்கும் பராசரருக்கும் முதல்ல பிறந்த பிள்ளை வேதவியாசர். இவர் வந்து நமக்கு தெரியும் அந்த மகாபாரதம் ஸ்டோரி எல்லாம். இவரோட சன்ஸ் தான் பாண்டு, திருதராஷ்டிரன் அண்ட் விதுரர். இவ மூணு பேரும் அவளுக்கு பிறக்கிறா. இதெல்லாம் அதுக்கப்புறம் நமக்கு அந்த கதையெல்லாம் தெரியும். அதுக்கப்புறமா அவர் நிறைய தடவை அந்த மகாபாரதம் ஸ்டோரியில வந்து தன்னோட ரோலை ப்ளே பண்ணிட்டு பண்ணிட்டு போறார். கௌரவா பிறக்கிறதுக்கும் அவர் தான் காரணமாக இருக்கார். அதுக்கப்புறமா திருப்பியும் வந்து யுதிஷ்டர் ரொம்ப டிப்ரெஸ் ஆகுதே வந்து அட்வைஸ் கொடுக்குறார். இந்த மாதிரி various time time and again அவர் அதில் வந்து வந்து போகிறார். ராஜசூய யாகத்துக்கு அப்புறமா திரௌபதியை வார்ன் பண்ணிட்டு போகிறார். உனக்கு ரொம்ப பெரிய கஷ்டகாலம் வரப்போகிறது, அதனால நீ இப்போலேருந்து கோவிந்தனை பெருமாளை நீ தியானம் பண்ணிட்டே இரு, அவனை விட்டா வேற யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறவா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போறார். இன்னொரு ஃபீச்சர் என்னன்னா, ராமாயணத்தில் ராமர் தான் ஹீரோ. ஸோ வால்மீகி ராமாயணத்தில் ராமரை சுற்றி நடக்கிற இவெண்ட்ஸை தான் நரேட் பண்ணுறார். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம் அப்படின்னு எல்லாமே இவெண்ட்ஸ் அரவுண்ட் ராமா. ஒரு ஃபுல் பயோகிராஃபியாக தான் இருக்குது, வேறு எதை பற்றியும் இல்லை. அதனால தான் பிரவச்சனக்காரெல்லாம் சொல்லுவா, Ramayanam is superior to Mahabharatam அப்படின்னுவா. அது பெருமாள் பற்றி தான் சொல்கிறதே தவிர வேறு யாரை பற்றியும் இல்லை. வியாசர் அந்த மகாபாரதத்தில் கதைக்குள்ள கதை கதைக்குள்ள கதைன்ட்டு எல்லார பற்றியும் சொல்லியிருக்காரு அவர். எல்லாரோட ரோலும் அதில் எப்படி கஷ்யப்பரோட ரோல் இருக்கு, பரசுராமர் ரோல் இருக்கலாம், எல்லார பற்றியும் அவர் வந்து டீட்டெயிலாக சொல்லின்னு வந்திருக்கு. பெருமாள்னு தனியாக ஒன்றும் சொல்லலை.
அதில் அவர் ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்கெட்சும் கொடுத்துட்டு அப்புறமா அவள் என்ன ரோல் அங்கே பண்ணினாங்கிறத கம்போஸ் பண்ணியிருக்க. ஜனமேஜயன்னா அவன் எப்படி அந்த சர்ப்பயாகம் பண்ணுறான், பரிஷத்னா பரிஷத் எதனால அவனுக்கு அந்த பேர் வந்தது, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு. அதை தவிர அதில் too many characters and too many events இருக்குது மகாபாரதத்தில். அதில் என்ன ஆகுது, நமக்கெல்லாம் கேட்குறவாளுக்கு ஃபஸ்ட்டு டைம் கேட்கும்போது கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நிறைய தடவை கேட்டோம்னா நம்ம டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். ஃபுல்லாக கேட்டுட்டு நம்ம அவன் யாரோட பையன், யாரோட அப்பா, அது யயாதி யார், யயாதிக்கும் பாண்டவாளுக்கும் என்ன அதில் சம்பந்தம் அப்படின்னா டவுட்ஸ் வருது நமக்கு. அதுக்கு தான் ஒரு ஜோக் கூட சொல்லுவா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து மகாபாரதம் பிரவச்சனம் கேட்க போயிட்டு அவர் சொல்ல ஆரம்பிச்சப்புறம் தூங்கி போயிட்டா. ஃபுல்லாக முடிச்சப்புறம் அவர் அந்த கதையை மு மூணு ஹவர் சொல்லி முடிச்ச அப்புறம் இந்த மாதிரி கௌரவாலும் பாண்டவாலும் குருக்ஷேத்திரம் சண்டைக்கு தயாராக ஆனா பாக்கி நாளைக்கு உபன்யாசத்தில் சொல்லலாம் அப்படின்னாரு. இந்த ரெண்டும் அப்போ தான் தூங்கி எழுந்துட்டு, குருக்ஷேத்ராவா, அது என்னது, அது யார் இவா பாண்டவா கௌரவாள்லாம், திருப்பி அடியிலேருந்து முதல்லேருந்து சொல்கிறீங்களா சாமி அப்படின்னு கேட்டா. இது ஒரு ஃபன்னியாக சொல்லுவா. ஏன்னா மகாபாரதம் அந்த மாதிரி சுற்றி சுற்றி வரும் அந்த கதை. அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.